கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். என் பேர் ஜேக்கப். நான் வந்து வேலூர் மாவட்டத்தில் வேலூர் டிஸ் வேலூரில் இருக்கேன். கடந்த ரெண்டாயிரத்தி நான்காம் வருஷம் முதல் முதல்ல வந்து ஒரு இஸ்லாம் சகோதரரை நான் சந்தித்தேன். அந்த ஃப்ரெண்டு தான் அவர். அவர் மூலிமா வந்து என்ன பண்ண, ஃபஸ்ட்டு ஒரு சும்மா ஒரு இதுவாக பேசிகிட்டு இருக்கும்போது வந்து இஸ்லாமும் இதுவும் கிறிஸ்தவமும் ஒன்று தான், எல்லாம் நீங்கள் நீங்கள் வந்து அல்லான்றீங்க, நாங்கள் கர்த்தர்ன்றோம், அதுதான் வித்தியாசம் அப்படின்ற மாதிரி நான் சும்மா அவர்கிட்ட பேசும்போது, இல்லை நீ சொல்கிறதெல்லாம் கிடையாது, அல்லாஹ் தான் உண்மையான கடவுள், நீங்கள் இயேசு தான் கும்பிட்றீங்க, இயேசு சில வழிபாடுகள் சில காரியங்கள்லாம் நீங்கள் கும்பிட்றீங்க, அதனால வந்து அதெல்லாம் சரி கிடையாது அப்படின்ற மாதிரி சொன்னார். ஸோ சொன்ன உடனே என்ன இவர் இப்படி சொல்கிறாரு, இது இல்லையே, எனக்கு நாங்கள் ஒரு பாரம்பரிய கிறிஸ்தவனாக இருந்தாலும் எனக்கு ஆண்டவரை பற்றி எந்த ஒரு காரியமும் எனக்கு தெரியாது, பைபிள் படித்ததும் கிடையாது, ஜெபம் பண்ணதும் கிடையாது. சரி, அவர் சொன்ன உடனே திடீர்னு ஒரு எனக்குள்ள ஒரு இது, இவர் சொல்கிறாரே, இது நமக்கு எப்படி இது நம்ம ஏற்றுக்க முடியும், நமக்கு நம்மளோட முன்னோர்கள் எங்கள் அப்பா என் தாத்தா இதெல்லாம் சொல்லி கொடுத்து தான் வளர்த்தாங்க, அதே நமக்கு ஏற்றுக்க முடியாமல் என்ன பண்ண, சரி நான் ஃபர்ஸ்ட் பைபிள் படிக்கிற போது அதுக்கப்புறம் வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அப்போ அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவர் என்ன பண்ணார், ஒரு ஒரு சில காரியம் சில இந்து அறிஞருடைய புஸ்தகங்கள்லாம் கொடுத்தாரு என்கிட்ட. அந்த இந்து அறிஞரோட புஸ்தகங்கள்லாம் கொடுக்கும்போது என்ன பண்ணேன், அதை குறித்து இதுதான் ஒரு சில டாபிக்லாம் போட்டது, இதுதான் பைபிளா, கடைசி இறை தூதன் முகமது நபி அப்படின்ற மாதிரி காரியங்கள்லாம் எனக்கிட்ட கொடுத்தாரு. இது பைபிள்ல இருக்கிற விஷயங்களே கோட் பண்ணி எனக்கு காட்டினாரு. அது இல்லாமல் சில ஆபாசங்கள் நிறைந்ததா இருக்குது பைபிள்ல அப்படின்னு சொல்லி சில காரியங்கள்லாம் எனக்கு சொல்லும் போது நான் பைபிள் சரியா படிக்காததுனால அந்த ஒரு சூழ்நிலை அந்த ஒரு காலகட்டத்தில் நான் வந்து என்ன பண்ணேன், ஆமா இதெல்லாம் இவ்வளோ அசிங்கமா இருக்கு, இவ்வளோ அசுத்தம் இருக்கா பைபிள்ல, எனக்கு அவர்கிட்ட நான் சரியா பேச முடியாம போயிடுச்சு. அவருடைய சொன்ன வாதத்தை கேட்டுட்டு ஆமா சொல்லிட்டு கரெக்டா நம்ம ஒரு வேளை நம்ம இவ்வளவு நாளா தவறான ஒரு கோட்பாட்டில் இருந்தோமா, நம்ம இவர் சொல்றது கரெக்டா அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து அவர் கூட என்ன பண்ண, இன்னும் இன்னும் அதை அவருடைய மதத்தை குறித்து இஸ்லாத்தை குறித்து தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு அவர் கூட நெருங்கி பழகி அநேக காரியங்களை அவர் கூட பேசி இருக்கும்போது அவர் சொன்னதெல்லாம் ஒரே ஒரு விஷயமா தான் சொன்னாரு, நம்மளுடைய பைபிள்ல வேதத்தை குறிச்சான ஆஹ் அது தவறு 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 தவறுன்னு ஒரு பத்து முறை சொல்லும் போது எனக்குள்ள ஒரு டவுட் வந்தது. என்னன்னா, சரி இவர் நம்ம ஒரு சொன்னாரு, ஒரு நண்பரா இருக்காரு, நம்ம ஏத்துக்கிட்டோம், ஆனா இவர் வேதத்தை குறிச்சு மறுபடியும் மறுபடியும் அவர் சொல்றாருன்னா எதுக்கு சொல்றாருன்னு சொல்லி நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்ப்போம், நம்ம கேட்குமே கேட்போமே அப்படி பல நண்பர்கிட்ட போய் கேட்போமே அப்படின்ற மாதிரி ஒரு தோணுச்சு. அந்த ஒரு சூ சூழ்நிலை நிறைய நண்பர்கிட்ட போய் கேட்டா ஃபர்ஸ்ட் அவங்க சொன்னது என்னன்னா, இதை குறிச்சு நீ பேசாத, அவங்க கூட நீங்க பேசாதீங்க, அவங்க வந்து தவறான வழி கொண்டு போவாங்க, நீ ஜெபம் பண்ணு, ஆண்டவர் வெளிப்படுத்துவாரு, இப்படியே தான் சொன்னாங்க. ஆனா என் மனசுக்கு அதை ஏத்துக்கல. ஆனா அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த இஸ்லாம் சகோதரர்கிட்ட போயிட்டு நான் பேசி பேசிட்டே இருக்கும்போது கூட அவர் கூட என்ன பண்ணாரு, அவர் என்னை கூப்பிட்டு போயிட்டு நமாஸ்லாம் படிக்க வைக்கிறாரு, சில காரியங்களை சொல்லி கொடுக்குறாரு. நான் அதையும் ஏத்துக்கிறேன். ஆனா என் மனசுக்குள்ள ஒரு சின்ன உறுத்தல் இருந்துட்டே இருக்கு, இது இல்லையே, நம்ம போற வழி கரெக்டான வழியா இல்ல தவறான வழியா, நமக்கு இது யாரு இது உதவி செய்ய முடியும். நம்ம சில பேர் போய் கேட்டாலும் நம்மளை வந்து அவாய்ட் பண்றாங்க, என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து நீங்க அவங்க கூட டச் வச்சுக்காதீங்க, பேசிக்காதீங்கன்றாரு. என்னை பொறுத்தவரையும் அவர் கேட்கிறாரு கேள்வி, நம்மளால பதில் சொல்ல முடியல அப்படின்னு சொல்லி இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது நான் வந்து ஆண்டவர்கிட்ட ஜெபிச்சேன். நான் சர்ச்சுக்கும் போவோம் அந்த டைம்ல. ஜெபிச்சுக்கும் ஜெபிக்கும் போது எனக்கு எப்படி ஜெபிக்கணும்னு கூட தெரியாது. முட்டி போட்டு ஜெபிக்கணுமா இல்லை, நான் ஒரு கிறிஸ்தவ குடும்பத்துல இருந்தாலும் எனக்கு அந்த ஒரு இது இல்லை, எனக்கு ஈடுபாடு இல்லாதனால எப்படி செய்யணுன்றது தெரியாம அவங்களுடைய மசீதுக்கே போய் நான் தொழுகை பண்ணும்போது முன்னாடி ஆண்டவரே நீர் தான் இருக்கிறீங்க ஏசப்பா, நீங்க தான் இருக்கிறீங்க, நான் உங்ககிட்ட தான் கேட்கிறேன், உண்மையான கடவுள் யாரு அப்படின்ற மாதிரி கேட்கிற மாதிரி ஒரு உள்ளத்துல இருந்து என்னை எண்ணி அறியாம நான் இயேசுவை தான் நான் அந்த இடத்துல அறிக்கையிடுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தது. சரி, அப்போ இதை குறிச்சா நம்ம வேற வேற ஒருத்தர்கிட்ட தெளிவான ஒரு இது பண்ணும்போது கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒரு சகோதரர்கிட்ட கேட்கும்போது அந்த சகோதரர் எனக்கு வந்து ரொம்ப பொறுமையா ஒரு கரிசனையா ஒரு கூட பிறந்த சகோதரன் போல நமக்கு வந்து கைட் பண்ணி, இல்ல பிரதர் இது வந்து இந்த காரியத்துக்காக சொல்லப்பட்டது, இந்த காரியத்துக்காக சொல்லப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லும் போது நான் அவர்கிட்ட கேட்டு போயிட்டு நான் அவர்கிட்ட போயிட்டு அந்த முஸ்லீம் சகோதரர்கிட்ட கேட்கும் போது அவர் என்ன பண்ணுவார்னா, இது நீ யார்கிட்ட கேட்ட அப்படின்னு சொல்லி அவர் முதல்ல கோவப்படுவாரு. நீ முதல்ல அங்கெல்லாம் போவாத, இதெல்லாம் யார் சொல்றது, இதெல்லாம் கிடையாது. அப்புறம் மறுபடியும் இதே கூட் பண்ணிட்டு இருப்பாரு. இதே மாதிரி போயிட்டு இருக்கும்போது கடைசியில ஒரு ஸ்டேஜ் வந்தாலும் நமக்கு அவங்க பண்ற விஷயம் என்னன்றது புரிஞ்சிச்சு. சரி, இவங்களுடைய எண்ணம்லாம் இன்டென்ஷன்லாம் நம்மளை எப்படியாச்சும் இஸ்லாத்துக்கு கொண்டு போகணும். எனக்கு என்ன இன்னொரு விஷயம் என்ன பண்ணுவாங்கன்னா, என்னை கூட்டு போய் இவங்க கிட்ட எல்லாம் அவங்களுடைய இன்னொரு ஒரு கிறிஸ்துவ நண்பர்கிட்ட எல்லாம் இன்ட்ரோடியூஸ் பண்ணுவாங்க. எப்படின்னா, இவரு இப்பதான் ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி வந்தாரு, நாங்க இவரை வந்து இஸ்லாத்தை கொண்டு வந்துட்டோம், இவர் பேர் ஜேக்கப், இவர் ஒரு கிறிஸ்துவ கிறிஸ்துவ பின்புலத்துல இருந்து வந்தவர். இப்படி சொல்லும் போது என்ன ஆகும்னா, அவங்கள அவங்களுடைய காரியங்கள், ஆமா இவரு ஆமா இவரு இவரு இந்த இடத்துல இருந்தவர், அவங்க வீடு எங்க பிரதர் கேட்பாங்க, நான் இங்கதான் இருக்கேன், ஆமா இவர் இங்க இருக்காரு, எல்லாமே ஸ்டேட்மெண்ட்லாம் கரெக்டா தானே இருக்கு அப்படின்னு அவங்களுடைய விசுவாசத்தை குலைக்கும்படியா என்ன ஆயுதமா பயன்படுத்தினாங்க. சோ அந்த மாதிரிலாம் சில காரியங்கள் அப்புறம் என்ன ஆண்டவர் உண்மையாவே ஆண்டவர் தான் எனக்கு வெளிப்படுத்தினார் அந்த காரியத்தை. உள்ளுக்குள் உள்ளத்துல பேசி அந்த காரியங்கள்லாம் பேசும்போது உன்னை சுத்தி என்ன நடக்குது பார் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஒரு இருதயத்துல பேசினார். அப்புறமா தான் தெரிஞ்சது. அப்புறம் நான் பைபிளை படிச்சு ஆண்டவர்கிட்ட கேட்டு கேட்டு அந்த கேள்விகளுக்கு அவன் பதில் சொல்ல பதில் சொல்ல கடைசியில அவங்க என்னை விட்டே போயிட்டாங்க. கடைசியா இவன் வந்து இவன் வேற மாதிரி ஆயிட்டான், இவனுக்கு ஏதோ வேற ஏதோ வந்துருச்சு. கடைசியா அவங்க சொன்ன வார்த்தை என்னன்னா, எல்லாம் உங்களுக்கு தெரியும், சத்தியம் எல்லாம் உங்களுக்கு தெரியும், பிசாசு தான் உங்க இருதயத்தை வந்து மா மாத்திட்டான் அப்படின்ற ஒரு வாதத்தை சொல்லிட்டு போயிட்டாங்க அவங்க. அதுக்கப்புறம் சில ரொம்ப நாள் அப்படியே இருந்தேன். அதுக்கப்புறம் இது குறிச்சு எனக்கு ஒரு ஆதங்கம் இருந்துட்டே இருந்தது, எப்படி என்ன பண்ணணும், ஏன்னா என்ன மாதிரி பாதிக்கப்பட்டவங்க அநேக பேர் இருக்கலாம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சது, எனக்கு தெரியாம எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு பேர்கிட்ட அந்த மாதிரி சொன்னாப்ல. ஒருத்தர் ஜோசப்னு சொல்லிட்டு ஒருத்தர் கஸ்பால இருக்காரு, அவர்கிட்ட சொன்னாங்க என்ன கூப்பிட்டு போயிட்டு. அந்த மாதிரி எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அப்படின்றது ஒரு மனசுக்குள்ள ஒரு சஞ்சலமாவே இருந்தது. இதை யாரையும் கேட்க மாட்டாங்களா? ஏன்னா நம்ம கிட்ட நம்ம கிறிஸ்டின் பாஸ்டர் கிட்ட போய் கேட்டா என்ன சொல்லுவாங்க, முதல்ல பேசாதான்ற ஒரே வார்த்தையோட முடிச்சிடுறாங்க. சரி யாரும் கேட்க மாட்டாங்களா அப்படின்னும் போது ஒரு நாள் ஏதாச்சும் நான் தமிழன் டிவி பார்த்துட்டு இருக்கும்போது சகோதரர் பிரதர் வெங்கடேஷோட வெங்கடேஷ் பிரதரோட ப்ரோக்ராம் வந்தது, பத்தரை மணிக்கு ப்ரோக்ராம். பார்த்தவொடனே எனக்கு என்ன சொல்றது, அளவு கடந்த சந்தோஷம். ஏன்னா இதை நான் நான் பட்ட வேதனைலாம் எவ்வளவு வேதனைன்றது எனக்கு தான் தெரியும். ஏன்னா அவ்வளோ கன்ஃபியூஸ் ஆகி ஒரு பின்மாற்றத்துக்கு போய், பின்மாற்றம் கிடையாது, ஒரு எதுவுமே என்ன அவன் ஒண்ணுமே தெரியாம ஒரு இதுவா இருக்கும்போது ஒரு என்ன சொல்றது, ஒரு கன்ஃபியூஸான நிலை சூழ்நிலை இருக்கும் போது இப்படி இருந்தது, இப்படி இருந்துட்டோமே, நம்ம இந்த மாதிரி யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சேன். அப்ப பிரதரோட ப்ரோக்ராம் பார்த்தாலும் ரொம்ப சந்தோஷமாச்சு. ஏன்னா இதன் மூலியமா அநேக பேர் கட்டப்படுவோம், அநேக பேர் விசுவாசத்துல வளருவோம், அநேக என்ன மாதிரி பின்மாற்றத்துல போனவங்களுக்கு அநேக உதவியா உதவியா இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறதுனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு.